என்னதான் வளர்ந்து நம்ம பெரியவங்களா இருந்தாலும் நமக்குள்ள இருக்க குழந்தைத்தன்மை நம்ம விட்டு போகாது. இன்னும் எத்தனை பேர் நம்ம அந்த காமிக்ஸ் புக்கா இருக்கட்டும், கார்ட்டூன் நெட்வொர்க்ஸா இருக்கட்டும், விடாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நமக்குள்ள இருக்க குழந்தைத்தன்மையை திருப்பியும் அதை தூண்டி விடுறதுக்கும், நம்ம குழந்தைகளுக்கு நல்ல புத்தகமா கொடுத்து அவங்க அறிவை தூண்டி விடுறதுக்கும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எலியின் பாஸ்வேர்ட், எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய ஒரு புத்தகம். இந்த கதையில வந்து நிறைய மெசேஜஸ் இருக்குங்க. நம்ம பிள்ளைங்களை வந்து படி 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 படி, இதை படி அதை படி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அவங்க வந்து படிப்போட வேல்யூ அவங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறது நம்ம சொல்றதுனாலேயே பாதி நேரம் அவங்களுக்கு தெரியறது இல்ல. ஒரு கதை வழியா சொன்னா குழந்தைங்க தெரிஞ்சுக்குவாங்க. இப்படிதான் பாட்டி சுட்ட கதை, முயலாமை கதை பல ஆண்டு காலமா வாய் வழியா நிறைய கருத்துகளோட சொல்லி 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 இப்ப வரைக்கும் வந்திருக்கு. இது எங்க தொடங்குச்சுன்னு கூட தெரியாது. இந்த கதையில நம்ம குழந்தைங்களை படின்னு சொல்றதுக்கு நம்ம இனிமேல் இந்த கதை வாசிச்சீங்கன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க. படிச்சா என்ன ஆகும், எப்படியெல்லாம் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவையும் ஒரு பெரிய சிந்தனையும் குழந்தைகளுக்கு இந்த கதை சொல்லும். அதுவும் ஒரு எலியோட வாயிலா. நமக்கு டாம் அண்ட் ஜெரினாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த ஜெரி என்னென்ன சேட்டை பண்ணும், அந்த ஜெரி இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா யோசிச்சதுன்னா எவ்வளவு ஷார்ப்பா இருக்குங்கிறது இந்த கதை மூலமா நமக்கு தெரியுது. இங்க இந்த எலியினுடைய பெயர் வந்து டாம். ஆஹ் இந்த எலியினுடைய கூட்டத்துக்கு ஒரு முன்னோடியா விளங்கக்கூடிய இந்த டாம் என்ன செஞ்சான், அந்த பாஸ்வேர்டு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத இந்த கதை. ஆஹ் நமக்கு காலம் காலமாவே தெரியும், எலிக்கும் பாம்புக்குமான சண்டை மிக நீண்டது. பாம்புகள் வந்து எலியை பொந்துக்குள்ள போய் போய் பிடிச்சிட்டு வந்துடும். இப்படிதான் ஒரு காட்டுக்குள்ள அந்த பாம்புகள் வந்து எலியை வந்து வாழவே விடாம பொந்துக்குள்ள போய் நிறைய எலிகளை சாப்பிட்டுக்கிட்டே இருந்துதான். இந்த எலிகள் வந்து இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாம குழம்பிக்கிட்டே இருந்துதான். அதோடைய இனமே அழிஞ்சிருமோ அப்படின்னு அது ரொம்ப பயந்துதான். அப்போ மூணாவது ஆளா ஒரு சமரசம் பேசுறதுக்கு ஒரு ஆள்கிட்ட போனாங்களாம். ஏன்னா மறுபடியும் நம்மளே டைரக்டா சமரசம் போனா ஆஹ் பாம்புனுடைய தலைவன் நம்மளையே சேர்த்து சாப்பிட்டா என்ன பண்றது, அந்த கூட்டம் நம்மளை மொத்தமா அழிச்சிருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணாவது ஒரு நபர் முயல் கிட்ட போனாங்க. அந்த முயல் சமரசம் பேசுது. பாம்பினுடைய தலைவன்கிட்ட போது போய் கேக்குது, முயல் கேக்குது, ஏன்பா நீங்க ஏன்பா நீங்க வந்து இப்படி எல்லாம் இதெல்லாம் அடிச்சு சாப்பிடுறீங்க, எலியெல்லாம் சாப்பிடுறீங்க, என்ன மாதிரி பேசாம புல்லெல்லாம் சாப்பிட வேண்டியதானே, ஏன்பா இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேக்குது. அப்போ அதுக்கு ஆஹ் பாம்பினுடைய தலைவன் அதுக்கு ஒரு பதில் சொல்லுது. அப்புறம் மறுபடியும் முயல் போய் சொல்லுது, ஏன் உங்களுக்கு வந்து அடிச்சு சாப்பிடணும், சரி அதுதான் உங்க குணம்னு வச்சுக்கோ, அப்படின்னா பெரிய பெரிய மிருகங்கள் அடிக்க வேண்டியதானே, யானையை அடிங்க, அடிச்சு போட்டு அதை பல நாளைக்கு வச்சு சாப்பிடுங்க, எதுக்கு நீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன எலிகளை போய் அடிக்கிறீங்க, பாவம்ல அவங்க அப்படின்னு சொல்லி முயல் போய் பேசுது. கொஞ்சம் அந்த சமரச பேச்சுவார்த்தையில பாம்பு வந்து ஒரு முடிவுக்கு வருது. பாம்பின் தலைவன், சரிப்பா நான் ஒண்ணு பண்றேன், உனக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், இனி என்ன பண்றோம், நீ உன்னுடைய அந்த எலி கூட்டத்துக்கிட்ட உனக்கு அனுப்பிச்சு வச்சாங்க அவங்ககிட்ட சொல்லு, அவங்க அனுமதி இல்லாம அவங்களோட பொந்துல போய் நாங்க யாரும் அவங்கள சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லுது. சரின்ட்டு இந்த முயலும் சரி நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு அவங்க எல்லாரும் போறாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு பாம்பினுடைய சார்பா ஒரு பாம்பு கூட்டம், ஒரு பாம்பும் அதெல்லாம் உள்ள வருது. அங்க வந்து எலிக்கு முன்னாடி இருந்து கத்தி கத்தி சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க அனுமதி இல்லாம நான் உங்க பொந்துக்குள்ள வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த எலிகளுக்கு இது புரியவே இல்லை. சரி பிராக்டிக்கலா செஞ்சு காமிப்போன்ட்டு இந்த பாம்பு என்ன பண்ணுது, வில்லத்தனமா ஒரு எலியை புடிச்சு அடிச்சு சாப்பிட்டுருது. இப்படி சாப்பிட்டேன்ல இது தப்பு சரியா, இப்ப நான் இப்படி சாப்பிட்டேன்னா நீங்க என்ன போ இந்த மாதிரி என்ன இப்போ வந்து இவங்க கஷ்டப்படுத்துறாங்க, என் அனுமதி இல்லாம வர்றாங்கன்னு சொல்லி நீங்க எங்க ராஜா கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிச்சான். அப்பயும் எலிகளுக்கு புரியல. மறுபடியும் ஒரு எலியை போட்டு அடிச்சு சாப்பிட்டுச்சுங்களாம். அப்போ எலிகள் ரொம்ப பயந்துருச்சான், இது என்ன பெரிய பிரச்சனையாயி போச்சு, இப்படி எல்லாத்தையும் நம்ம கொன்றுவாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுச்சான். அவங்க கூட்டத்து எலிகள்ல பயங்கர ஷார்ப்பா ஸ்டூடியஸா துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு எலி, அவன் பேரு டாம். இந்த டாம் என்ன பண்றாங்க, இவனை நம்ம கூட்டத்துல நல்லா படிக்க வைக்கணும், படிக்க வச்சாதான் அவனுக்கு அறிவு வளரும், அறிவு வளர்ந்தா நம்மளுடைய கூட்டத்துக்கு அவன் உதவுறதுக்கு ஏதாவது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அவனை ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இந்த டாமும் தன்னுடைய கூட்டத்துக்காக அவங்கள காப்பாத்துறதுக்காக நல்லா துரு துருன்னு வேக வேகமா ஃபர்ஸ்ட்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் கட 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 கடன்னு படிச்சிருச்சான். பன்னெண்டு வருஷம் படிக்கலையாம், ஒரே வருஷத்துல படிச்சிருச்சான். உடனே இந்த டாமை இன்னும் மேற்படிப்பு படிக்க வைக்கணும்னு யாருக்கும் தெரியாம லண்டனுக்கு வேற அனுப்பி வைக்கிறாங்களாம். பாவம் இந்த டாமுக்கு அங்கேயும் ஒரு பிரச்சனை. கில்லர்னு ஒரு கேட்டு, அந்த கேட் என்ன பண்ணுது, டாமை அங்கிருந்து கப்பல்ல இருந்து தள்ளி விட்டு அதை ஒரு பயங்கரமான ஒரு போராட்டத்தோட அந்த கப்பல் அந்த கப்பல்ல இருந்து கடலுக்குள்ள விழுந்துருது. ஆனா தான் உறுதியா படிக்கணுங்கிற ஒரு கொள்கையிலையும் அந்த உயிரோட நம்ம வந்து அங்க லண்டனுக்கு போய் சேரணுங்கிற கொள்கையிலையும் இந்த டாம் என்ன பண்ணுது, கப்பல்ல பிரயாணம் பண்ணுது. லண்டனுக்கும் போய் சேர்ந்துருது. லண்டன்ல போய் அங்கேயும் நிறைய அவங்க ரூல்ஸ் போடுறாங்க, இங்கெல்லாம் சேர்க்க மாட்டோம் மனுஷங்களை, நீ ஏன் வந்தெல்லாம் சொல்றாங்க. அப்புறம் அவங்க கிட்ட கெஞ்சி ஆஹ் கேட்டு நான் எதையும் திருட மாட்டேன், எதையும் சாப்பிட மாட்டேன், எனக்கு கொடுக்குறத சாப்பிட்டு நான் பேசாம படிக்கிறேன்னு சொல்லி அங்க படிக்குது. அங்க தொழில்நுட்பம் படிக்குது. அவங்களுடைய ஆஹ் கூண்டு, அதாவது பொந்துக்கு வந்து ஒரு பெரிய கதவு ரெடி பண்ணுது. அந்த கதவுல ஒரு பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்ட் போட்டா மட்டும்தான் அந்த கதவை வந்து உள்ள போக முடியும். அந்த மாதிரி ஒண்ணு ரெடி பண்ணுது. அப்புறம் படிச்சு முடிச்சுட்டு இங்க ஜம்முன்னு வந்து ஊர்ல இறங்குது. கோட் சூட்லாம் மாட்டிட்டு இந்த டாம் வந்து இறங்குது. எல்லாரும் பார்த்து அதை பிரமிப்பா பாக்குறாங்க. அப்புறம் இனிமேல் நம்மளோடதுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அழகா அந்த கதவை வந்து பாஸ்வேர்ட் போட்டு லாக் பண்ணுது. இதுகளுடைய இந்த டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிட்டு ஐயோ நம்ம இப்படி சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அப்ப நம்மளே ஒரு ஆளை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அங்க ராக்குன்னு சொல்லி பாம்பு பாம்பினுடைய ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு சின்ன பையன் ராக்குன்னு அவனையும் இதே மாதிரி படிக்க வைக்கிறாங்க. அவனும் வந்து பாஸ்வேர்டை உடைக்கிறதுக்கு படிச்சுட்டு திரும்பி வரான். இப்போ என்ன ஆகுது, எலியும் அந்த பாம்பும் இந்த பாஸ்வேர்டை உடைச்சது, இந்த எலிக்கு என்னாச்சு, இந்த பாம்புக்கு என்னாச்சு, இவங்களுக்குள்ள அந்த காலம் காலமா இருந்த சண்டை முடிவு பெற்றதா அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இறுதியில வந்து ரொம்ப ஆஹ் அழகா இருந்துச்சு அந்த எஸ் அவர்கள் எழுதியிருந்தது. இப்போ நீங்க வந்து ஒரு கார்ல போயிட்டு இருப்பீங்கல்ல, உங்க காரு பக்கத்துல பாருங்களேன், ஒரு டாம் கூட அதை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. ஸோ இது நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு இந்த கதையை படிச்சு காமிங்க. ஆஹ் முடிஞ்சா அவங்களே உட்கார்ந்து படிக்க சொல்லுங்க. அவங்களுக்குள்ள நிறைய அவங்களுடைய கனவுகள், இந்த தொழில்நுட்பம் எதை சார்ந்து இருக்கணும், ஒரு ஆக்கத்துக்கு சார்ந்து இருக்கணுமா இல்ல அழிவுக்கு சார்ந்து இருக்கணுமா, நம்மளுடைய சிந்தனையும் படிப்பும் எப்படி நம்ம படிச்சா நம்ம எல்லாத்தையும் காப்பாத்தலாங்கிறாங்க அந்த ஒரு ஆசையை உருவாகும். நம்ம நம்ம இதுலயே வந்து இனத்திலேயே நாம் அதிகமாக அறிவாக இருந்தா எப்படி மதிக்கப்படுவோம் அப்படிங்கிறது இருக்கும். அதை விட முக்கியமான ஒரு செய்தி, நாம் கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறதையும் இவர் சொல்லியிருப்பாரு. ஆஹ் இந்த டாம் வந்து பின்னாடி அத்தனை பேருக்கும் ஆஹ் இந்த தற்காப்பா இந்த படிப்பு தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாரு. முதல்ல இந்த கதையை வாங்கி உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு படிக்கிற ஆர்வம் கண்டிப்பா தானா பெருகும். எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய எலியின் பாஸ்வேர்ட் அழகான ஒரு குறுநாவல். நன்றி.